ஸோ இது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த vijayakanth premalatha அவர்கள் இவ்வாறு தெரிவித்தார். மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததும் ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடப்படும் என அரசு ஆணை பிறப்பித்தது. ஆனால் இப்பொழுது தேவையில்லை என்றவுடன் அதனை திறப்பதற்கான முயற்சிகளை செய்கிறது என்றும் அவர்கள் தங்களுக்கு ஏற்ப சட்டத்தை வளைத்துக் கொள்கிறார்கள் என்றும் கூறினார். கஜா புயலால் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள மக்களின் வாழ்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. அங்கு விழுந்து கிடக்கும் மரங்களை 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் அந்த பகுதி மக்களை வைத்தே கூலி கொடுத்து வேலை வாங்குகிறார்கள். அவை முழு காசுகளும் டாஸ்மாக் கடைக்குத்தான் செல்கிறது என்று வருத்தம் தெரிவித்தார். டெல்டா பகுதி முழுவதிலும் உள்ள டாஸ்மாக் கடைகளில் முன்பக்கம் கதவை அடைத்துவிட்டு பின்பக்கம் படுஜோராக வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் டெல்டா பகுதியில் உள்ள மக்கள் போராடுவதற்கு அனைவரையும் தூண்டிவிடுவது திமுக தான். ஆய்வு மேற்கொண்ட பொழுது நேரடியாக பார்த்து தெரிந்து கொண்டேன். மேலும் ஜெயலலிதா கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தருமபுரியில் 3 கல்லூரி மாணவர்களை வண்டியில் வைத்து உயிரோடு கொளுத்திய குற்றவாளிகளுக்கு விடுதலை செய்யும் இந்த ஆளுங்கட்சி 25 வருடங்களுக்கு முன்பாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 7 பேரை மனிதாபிமான அடிப்படையில் கூட விடுதலை செய்யாமல் உள்ளது. இதற்கு தேமுதிக கண்டனம் தெரிவிக்கிறது. சட்டம் என்பது ஆளும் அரசுக்கு சாதகமாக உள்ளது. அதை தேமுதிக வன்மையாக கண்டிக்கிறது. சட்டம் என்பது அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். இவ்வாறு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறினார். தமிழகத்தில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தேமுதிக சந்தித்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. கேப்டன் vijayakanth அவர்கள் தலைமையில் கண்டிப்பாக அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும் என கூறினார். மேலும் vijayakanth premalatha அவர்கள் கூறியதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியான தகவலுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.